சாணக்கியா மற்றும் முத்திரையர்களுக்கு வணக்கம். Vettaiyan திரைப்படத்திலேருந்து முதல் பாடல் வெளியே இருக்கு. ரஜினி அவர்கள் நடிச்சிருக்காரு, மஞ்சு வாரியர் மற்றும் நிறைய பேர் நடிச்சிருக்காங்க. டைரக்டட் பை டிஜே ஞானவேல். அவர் வந்து ஜெய்பீம்க்கு அப்புறம் வந்து இந்த படம் வந்து பண்ணியிருக்காரு. அண்ட் லிரிக்ஸ் சூப்பர் சுப்பு ஹுக்கும் அப்படின்ற ஒரு வைரலான பாடல் எழுந்ததுக்கப்புறம் அவரும் இந்த பாடலில் வந்து கூடவே சேர்ந்து எழுதியிருக்காரு. இன்னொருத்தர் வந்து விஷ்ணு எடவன். இது வந்து என்ன பாட்டாக இருக்க போகுது, இந்த வந்து படம் எப்படி இருக்க போகுது, இந்த மாதிரி என்ன மாதிரியான ஒரு டெம்ப்ளேட்டை செட் பண்ண போகுது, என்ன டோன் செட் பண்ண போகுது அப்படிங்கிறதான் வந்து குவிக்காக நம்ம இந்த பாட்டிலேருந்து நோட்டீஸ் பண்ண முடியும். ஈஸியாக தெரியுது. அந்த மலையாளம் லிரிக்ஸ் வரும்போதே வந்து திருப்பி வராரு, தெறிக்க விட போறாரு, ஒரு கேம் பிளானோட வராரு அப்படின்ற மாதிரியான இது. ஸோ நம்ம ஊர்லேருந்து திரும்ப வந்து கேரளா சைடு ஏதோ போகிற மாதிரி, ஏதோ ஒரு ஒரு ரிவெஞ்சுக்கு இல்லை ஏதோ ஒன்றத்தை வந்து சாதிக்கிறதுக்காக போகிற மாதிரியான ஒரு செட்டப் இருக்குங்கிறது ரொம்ப தெளிவாக தெரியுது. செட்டப் வந்து இதுதான். ஸோ ரொம்ப தெளிவாக தெரியுது. அவர் அழகாக வந்து அந்த அவரோட யாருங்கிறத ப்ரூவ் பண்ணி அவரோட ஸ்கில்ஸ், அவரோட நாலேஜ், அந்த கேரக்டரோட நாலேஜ் ஸ்கில்ஸை வந்து இதில் வந்து எக்ஸிபிட் பண்ணுற மாதிரியான ஒரு ஒரு சுச்சுவேஷனில் வரக்கூடிய பாடல் தான் இது. இந்த பாட்டு எப்படி இருக்குன்னா இன்ஸ்டன்ட்டாகவே வந்து ஒரு டான்ஸ் நம்பராக இருக்குது. ஒரு ஒரு ரீல்ஸ்லாம் போடுறதுக்கு எவ்வளோ கேட்சியாக இருக்குமோ அவ்வளோ கேட்சியாக பண்ணியிருக்காங்க. லிரிக்ஸ் ஒரு பக்கம் வந்து ஸ்டார்டிங்கில் அந்த மலையாளம் லிரிக்ஸ் வந்து ரொம்ப கேட்சியாக, ரொம்ப ட்ரெண்டியாக, அந்த பீட்ஸ்லேருந்து எல்லாமே வந்து ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க. எவ்வளோ தூரம் வந்து இப்போ இப்போ இருக்கிற ஜென்ரேஷனுக்கு வந்து கனெக்ட் ஆகுமோ அப்படி வந்து அதை அழகாக பார்த்து செதுக்கி பண்ணியிருக்காங்க. அந்த first half of the song. And Malaysia Vasudevan அவர்கள் இதில் பாடியிருக்காங்க. அனிருத், யுகேந்திரா அண்ட் தீப்தி இவங்க எல்லாருமே பாடியிருக்காங்க. இதில் தீப்தியை வந்து ஃபீமேல் லீடாக பண்ணியிருக்காங்க. அவங்க தான் அந்த மலையாளம் கேட்சி அந்த வெர்ஷன்லாம் வந்து பாடியிருக்காங்க. ரொம்ப அழகாக அது வந்து செட் ஆயிருக்கு. இதை வந்து இதுக்கப்புறம் அந்த வாய்ஸ் வந்து ரொம்ப பாப்புலர் ஆனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. Because இந்த ஸ்பெசிஃபிக் சாங் வந்து அவங்களுக்கு அது தனியான ரெக்கக்னேஷன் கொடுக்க போகுது. ஏன்னா அவ்வளோ கேட்சியான லிரிக்ஸும் சரி, அவ்வளோ கேட்சியான டியூனும் சரி. ஒரு பக்கம் மலையாளம் அந்த லிரிக்ஸ் வந்து அவ்வளோக்கு ட்ரெண்டியாக ரீல் வர்த்தி வெர்ஷனாக இருக்கிறது ஒரு பக்கம் இருக்கு. இன்னொரு பக்கம் வந்து மலேசியா வாசுதேவன் அவர்கள் இருபத்தேழு வருஷம் கழிச்சு வந்து அவரோட வாய்ஸை வந்து ரஜினி அவர்கள் யூஸ் பண்ணியிருக்காங்க. கடைசியாக வந்து அருணாச்சலம் படத்தில் வந்து சிங்கம் ஒன்று புறப்பட்டது அப்படிங்கிற பாடலுக்கு அப்புறம் இப்போ வந்திருக்காங்க. கடைசியாக அவர் பாடின பாட்டும் கூட வந்து ஹாப்பி அப்படிங்கிற மாதிரி பலே பாண்டியா படத்தில் வந்து பாடியிருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து இப்போதான் ஏஐ மூலியமா வந்து அவரோட வாய்ஸை யூஸ் பண்ணி வழக்கமாக வந்து ரஜினி அவர்களும் மலேசியா வாசன் அவர்களும் அந்த காம்போ எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி தத்துவம் இருக்கும், ஒரு மாதிரி பஞ்ச் இருக்கும், ஒரு மாதிரி அது ஒரு ட்ரெண்டியாக அது ஒரு ஒரு மாதிரி ஒரு ரெட்ரோ வெர்ஷன் ரொம்ப அழகாக தெரியும். அந்த ரெட்ரோ ஃபீலை ரொம்ப அழகாக இதுலேயும் கொடுத்துருக்காங்க. பாஸ்ட் is past கண்ணா, யாரோடையும் அவனோடைய இவனோட ஏன் போட்டி போடுற அப்படின்ற மாதிரியான விஷயங்கள், கருத்தும் இருக்கு, பஞ்சும் இருக்கு. அதே சமயத்தில் கடைசியாக க்ளோஸ் பண்ணும்போது வந்து நல்ல லேட்டஸ்ட்டாக இந்த டூ கே இந்த ஜென்ரேஷனில் வந்து கேட்சியாக இருக்கிற மாதிரியான லிரிக்ஸ் போட்டு அழகாக வந்து ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. ஓவராலாக ஒரு அழகான பேக்கேஜான சாங், கதை சுச்சுவேஷன் அதுக்கேற்ற மாதிரியும் இது திணிக்கப்படாமல் அது கதை கதை ரெக்குவயர்மெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரியான பாடலாகவும், ஒரு இப்போ இருக்கிற ஜென்ரேஷனை வந்து ஒரு ரீல்ஸ் இன்ஸ்டாகிராம்லலாம் வந்து செலிப்ரேட் பண்ணக்கூடிய பாடலாகவும், ஒரு ஒரு டான்ஸ் நம்பராக ஒரு ஸ்டேஜ்லையோ இல்லை ஒரு ஈவெண்ட்லையோ இல்லை ஒரு பப்லையோ கிளப்லையோ அழகாக இந்த பாடல் வந்து ஒரு கேட்சி வெர்ஷனாக இருக்க போது அப்படிங்கிற மாதிரியான இது வந்து எந்த சந்தேகமும் இல்லை. ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க. இன்ஸ்டண்ட்டாக கேட்ட உடனே ஹிட் ஆகிற மாதிரியும் இருக்கக்கூடிய பாடல் தான் இது. மனசிலாயோ அப்படிங்கிற பாடல் நிச்சயமா வந்து நீங்க கேட்டு மகிழலாம். தாராளமா இதை வந்து ஒரு சூப்பர் ஸ்டார் கண்ணா அப்படின்னு சொல்ற மாதிரி ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குற மாதிரியான ஒரு பாட்டு இருக்கு. ஏன் ஒரு சூப்பர் ஸ்டார் அப்படிங்கிறத திரும்பவும் திரும்பவும் வந்து இந்த ஜென்ரேஷன் வரைக்கும் கனெக்ட் பண்ணிட்டு இருக்காருங்கிறத நிரூபிக்கிற பாடலா இருக்கு. மீண்டும் இதே போல் ஒரு நல்ல பாடலுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.